நாம் இப்போது எங்கே வந்திருக்கோம்னா, நாம் ஒரு மல்பெரி தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். நம்மளோட நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மல்பெரி குச்சி ஒரு ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடவு செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இந்த குச்சிகள் எல்லாமே நான் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி எதாச்சும் அவங்க வீட்டுக்கு போயிருந்தா அவர் கூப்பிட்டு நீங்கள் நட்டு கொடுத்த குச்சிகள் எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தார். இதை நான் பார்க்கும்போது நான் ரொம்பவே ஹாப்பி. அந்த ஹாப்பினஸை ஷேர் பண்ணிக்க தான் இந்த video. இவரோட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்பெரி குச்சியை வந்து பார்த்திங்கன்னா நடவு செஞ்சிருக்காரு. எதுக்காக நடவு செஞ்சிருக்காருன்றதை ஃபுல் வீடியோவாக பார்க்கலாம் வாங்க. இந்த மல்பெரி குச்சியை ஏன் இவ்வளோ வச்சிருக்காருன்னு வந்து பார்த்திங்கன்னா, என்னோட நண்பர் அவரோட சொந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா pattupoochi வளர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு இருக்காரு. நாம் பட்டு சம்மந்தமாக எந்த துணிகள் போட்டாலும் நீங்கள் கட்டுற பட்டு புடவைகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டு நூல் வந்து பார்த்திங்கன்னா இந்த pattupoochiலேருந்து தாங்க கிடைக்குது. இந்த pattupoochiகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைகள் தாங்க. இந்த மல்பெரி குச்சியை pattupoochi வளர்ப்புக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு முன்னாடியே அவங்களோட தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடவு செஞ்சிடுவாங்க. குச்சிகள் நல்லா வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா pattupoochi முட்டைகளை வாங்கி pattupoochi உற்பத்தி செய்வாங்க. pattupoochi உருவானதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூண்டுகள் உருவாகும். கூண்டுகள்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பட்டு நூற்கள் வந்து பார்த்திங்கன்னா உருவாகும். இதை விட ரொம்பவே முக்கியம் இந்த pattupoochiகள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த நூல் விடுற டைமில் நம்ம கரெக்டாக நம்ம எடுத்துடணுங்க. இல்லைனா இந்த பட்டுப்புழுக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்டாம்பூச்சிகளாக மாறி பறந்து போயிடும். பூச்சி வளர்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மானியங்கள் திட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த pattupoochi வளர்ப்பை பற்றி இருக்குங்க. இதை பற்றி தெளிவாக இன்னொரு நாள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். video பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் உங்களுக்கு mulberry குச்சிகள் வேணும்னாலும் சரி, இல்லை mulberry செடிகள் வேணும்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் எல்லாரையும் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இதுதான் mulberry பழம். video கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.